இன்று திறந்து வைக்கப்பட்டிருக்கும் ஓரியண்டல் அக்ரோ மல்டிஸ்டேட் கோஆபரேட்டிவ் சொசைட்டி லிமிடெட்ஸ் இந்த நிறுவனத்தை பக்கத்து மாநிலமான கேரளாவில் மிகவும் சிறப்பாக செயல்பட்டு பத்துக்கும் மேற்பட்ட கிளைகளோட சிறப்பாக நடந்து கொண்டு இருக்கின்றது. இப்பொழுது நமது தமிழ்நாட்டில் முதன் முதலாக இப்பொழுது இந்த சொசைட்டி கிளையை உருவாக்கி இருக்கிறது. இந்த சொசைட்டி என்பது விவசாயத்திற்கு மிகவும் விவசாயிகளுக்கு பயன்பாடாக இருப்பதற்காக இந்த சொசைட்டியை துவக்கி இருக்கிறார்கள். இதன் மூலம் பல விவசாயிகள் பயன்பெறலாம். இதுலேயும் வந்து கோல்டு கோல்டு லோனும் இதில் சிறப்பாக ஒரு அங்கமாக வச்சுருக்காங்க. அதனால் மக்களுக்கு இது குறைந்த வட்டி விகிதத்தில் சிறப்பாக செயல்பட இது நன்றாக இருக்கும் என்று நினைத்து கோவை மக்களுக்கு இது ஒரு அரிய வரப்பிரசாதமாக அமைய இருக்கிறது. இதேபோல் கோவையிலேயும் பல கிளைகளை துவக்க திட்டமிட்டு உள்ளார்கள் இந்த நிறுவனத்தைச் சேர்ந்த எனது அருமை நண்பர்கள் அனைவரும். ஆகையால் கோவை மக்கள் அனைவரும் இதற்கு நல்ல ஒத்துழைப்பு தந்து சிறப்பாக வழிநடத்த வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.